அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக ஆவியானவருக்கு நாம் நன்றியை செலுத்துவோம். இந்த நாளில் விசுவாசிகளுக்காக இந்த காரியத்தை காண்போம். இன்று பார்த்தீங்கன்னா, ஆவிக்குள் வளர வாஞ்சையா. இதெல்லாம் நம்மளோட அநேகருடைய விசுவாசத்துக்கூட சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் ஒரு சிறிய காரியம் இருக்கும். அனுதினமும் வேத வாசிப்பும் ஜெபங்கள் எல்லாம் நிறைவாக இருக்கும். சபையில் நாம் வாசித்த அதே நம்ம அந்த வசனத்தை வாசிச்சிருப்போம். ஆனால் அதிலிருந்து அவங்க வேத வார்த்தைகளை விளக்கமாக கொடுக்கும்போது நமக்குள்ள மனசுக்குள்ளே தோணும், நம்மளும் படிக்கிறோம், ஏன் நமக்கு இந்த மாதிரி இவ்வளோ வெளிச்சமான காரியமாக நமக்கு ஏன் தோண மாட்டேங்குது? அதே வசனத்தை இவங்க எப்படி கிளியராக சொல்கிறாங்க, இவங்களுக்கு மட்டும் எப்படி வருது? நமக்கும் அந்த மெசேஜை கேட்கும்போது உள்ளுக்குள்ளே நமக்கு ஒரு ஆசை உண்டாகும், ச்சே நாமளும் இவங்கள மாதிரியே மெசேஜ் எடுக்கணும்னு. இதில் பார்த்திங்கன்னா, இது ஆவிக்குள்ளே வளரும்படியாக நமக்கு எண்ணங்கள் தோன்றுது, நல்ல விஷயம். ஆனால் பதில் கிடைக்காது, விடை தெரியாமல் தத்தளிப்போம். ஏன் நம்ம நல்லா படிக்கிறோமே, ஜெபம் பண்ணுறோம், எல்லாமே இருக்குது, அப்போ இவங்க ஊழியக்காரங்கன்றனால தான் இவங்களுக்கு வெளிப்படுத்துகிறாரா? மெய்தான். தான் தெரிந்து கொண்டு ஒரு மந்தைக்கு ஒரு மேய்ப்பரை வைக்கிறார் என்றால் தேவன் அதையும் வெளிப்படுத்துவார். அதற்காக மந்தையில் உள்ள ஆடுகளுக்கு வெளிப்படுத்த மாட்டார் என்றல்ல. சத்தியத்தை எல்லோரும் அறிந்து கொண்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமான காரியம். எல்லாரும் சத்தியத்தை அறிந்து கொள்ளணும். அந்த சத்தியத்தின் மூலமாக தேவனுடைய காரியத்தை அறிந்து கொள்ளணும், தேவனை அறிந்து கொள்ளணும். அதனால தான் பவுலும் பேதுரும் சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, தேவனை அறிகின்ற அறிவில் வளருங்கள்னு. இப்போ இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, நாமும் அதன் போல் வேத ரகசியங்களை அறிந்து கொள்ளணும் அப்படின்னா ஒரே காரியம்தான். இப்போது உங்களுக்கு ஒரு நெருக்கமான காரியம் வந்துருச்சு, துன்பமான காரியம் வந்துச்சு. அப்படி வரும்போது ரெண்டு காரியத்தில் நம்ம யோசிப்போம். அடுத்த நொடியே நம்ம என்ன யோசிப்போம்னா, நம்ம ஆண்டவரோட ஐக்கியமாக தானே இருக்கோம். ஜெபத்துலையோ வேத வாசிப்புலையோ எதுலேயுமே இல்லை. அப்போ ஏன் நமக்கு மட்டும் ஏன் இந்த நெருக்கம்? இந்த நெருக்கம் எதனால் வருது? ஏன் இப்படி ஒரு கஷ்டம் நமக்கு மட்டும் வருதுன்னு அடுத்த நிமிஷமே நம்ம என்ன விண்ணப்பம் வைப்போம் தெரியுங்களா? ஆண்டவரே, இந்த நெருக்கத்துலேருந்து என்னை விடுவீங்க, இந்த துன்பத்திலேருந்து என்னை விடுவீங்க. நம்ம இதை தானே ஜெபம் பண்ணுவோம். ஆனால் இதில் உள்ள காரியம் ஒரு பெரிய ஒரு நீங்கள் சந்தோஷப்பட வேண்டிய காரியம் என்னென்னா, நல்லா போயிட்டுருக்கிற வாழ்க்கையில் திடீர்னு ஒரு நெருக்கம், திடீர்னு ஒரு துன்பம் ஒன்று வருதுன்னா, ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் நினச்ச போதும், உங்களை கொண்டு தேவனுக்கு சித்தமானது செய்ய போகிறார். உங்களை கொண்டு தேவன் அவருக்கு சித்தமான ஒரு காரியத்தை செய்ய போகிறார். இது தாங்க. இது நாள் வரை அந்த துன்பத்தை தேவன் கொடுத்தாரா? ஒரு நாளும் துன்பத்தை கொடுப்பவர் அல்லவே அல்ல. ஒருவனுக்கு நெருக்கத்தை கொடுப்பவரும் அல்ல. அவர் உங்களை கொண்டு ஒரு சித்தத்தை நிறைவேற்ற போகும்போது நம்மை சில காரியத்தின் மூலமாக தான் ஆயத்தப்படுத்துவார். நாம் அதை துன்பம் நெருக்கமாக நம்ம நினைக்கிறோம். தேவன் நம்மை ஆயத்தப்படுத்தும் போது அந்த நேரத்தில் நாம் சிந்திக்க வேண்டியது ஒன்றே ஒன்று, அமைதியாக உட்கார்ந்து தேவன் எனக்கு ஒரு பெரிய சித்தத்தை என்னை கொண்டு ஒரு சித்தம் நிறைவேற்ற போகிறாரு, அதில் அமைதியாக இருங்க. இந்த காரியத்திற்கு ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவரோடு சொல்லுங்கள், ஆண்டவரை முழுமையாக நான் ஒப்பு கொடுக்குறேன், இந்த காரியத்தின் மூலமாக நீர் எண்ணின சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நான் முழுமையாக ஒப்பு கொடுக்குறேன்னு விட்டுருங்க. நீங்கள் எப்போ ஒப்பு கொடுத்தீங்களோ அது நீங்கள் எண்ணுகிறதுக்கு முன்னாடியே அது நிறைவேறும்போது பார்த்தீங்கன்னா அப்பொழுது தெரியும். இந்த துன்பம் நெருக்கம் இது எல்லாமே விலகி போன உடனே என்ன நெருக்கத்தில் இருந்தீங்களோ அதை விட பல மடங்கு ஒரு சந்தோஷமான ஒரு காரியம் நடக்கும். நீங்கள் அப்பொழுது நீங்கள் விசுவாசித்தா போதும், என் தேவன் நான் இந்த சந்தோஷத்தை அடையும்படியாகவே அதை கடந்து வர என்ன செய்தார், அந்த நெருக்கத்திலிருந்து கடந்து வருவதற்காக என்ன செய்தார். இது மட்டும்தான். இதுதான் நாம் ஆவிக்குள்ளாக வளர்றது.
ஆவிக்குள்ளாக வளரணும்னா இது ஒன்று தான். எந்த காரியம் நடந்தாலும் இதனை கொண்டு தேவன் எனக்கு ஒரு பெருங்காரியத்தை செய்ய போகிறார். இந்த ஒரே ஒரு விசுவாசம் வந்தால் போதும். அதற்காக தேவனிடத்தில் இந்த நெருக்கத்திலேருந்து என்னை விடுவீங்கன்னு சொல்லாமல், இந்த கஷ்டத்துலேருந்து என்னை விடுவீங்கன்னு சொல்லாமல் நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்கள். ஆண்டவரே, உம்முடைய காரியத்துக்கு முழுமையாக என்னை எடுத்து பயன்படுத்த நான் முழுசாக ஒப்பு கொடுக்கன்னு சொல்லி பாருங்கள். அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே பின்பு பார்த்தீங்கன்றால் உங்களுடைய நடக்கையில் எல்லாத்தையும் தேவன் மாற்றுவார். அப்போது நீங்கள் அறிந்து கொள்ளலாம், எப்போ வாழ்க்கையில் எதை செய்தாலும் என் தேவன் என்னோட நன்மைக்கு மட்டும்தான் செய்வார். துன்பத்தை உலகத்தின் மூலமாக வந்தாலும் அதை சந்தோஷமாக மாற்றக்கூடியவரும் நம் தேவன்தான். ஒரு நெருக்கம் வருதா, அந்த நெருக்கம் உலகத்தின் மூலமாக வந்தாலும் அந்த நெருக்கத்தின் மூலத்திலிருந்து ஒரு விசாலத்தை நமக்கு அடையும்படி செய்கிறவர் அவர்தான். அதனால் ஆவிக்குள்ளே வளரணும்னு உங்களுக்கு இருக்கும்போது அமைதியாக இருந்து இந்த நெருக்கத்துக்கும் துன்பத்திற்கும் அவரிடத்துல முழுசாக ஒப்பு கொடுங்க, எல்லாம் மாறும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தேவனுக்குள்ள கனெக்டிங்கு வேறு லெவலில் இருக்கும், வித்தியாசப்படும். அதுக்காக இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அநேகருடைய மனசில் உள்ள காரியமாக தான் இந்த பரிசுத்தாவி இந்த நாளை இதை வெளிப்படுத்துகிறாரு. அதனால் சமாதானப்படுங்க, நன்றி செலுத்துங்க. ஏன்னா நெருக்கத்தின் மூலமாக தான் ஒரு விசாலத்தை அடைய முடியும், துன்பத்தின் மூலமாக தான் ஒரு நன்மையை அடையப் போகிறோம். இது எல்லாமே தேவன் ஒரு காலமும் நாம் கண்ணீரோடவே இருக்கணும்னு சொல்லி தேவன் தன்னுடைய குமாரனை கொடுக்கல. நாம் கண்ணீர் சிந்தாமல் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான் தன்னோட ரத்தத்தை கொடுத்து அவர் நம்மளை மீட்டிருக்கிறார். ஒரு நாளும் தேவன் நம்மை கண்ணீரோடு வைத்திருக்கிறவர் அல்ல. அதனால தான் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறுன்னு இருக்கார். இந்த துக்கம் உலகத்திலிருந்து வருமே தவிர தேவனிடத்திலிருந்து துக்கம் ஒரு நாளும் வராது. அதனால் இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்துன்னா ஆவிக்குள்ளே வளரணுன்னா எந்த காரியம் நடந்தாலும் அதை நிறுத்தி அமைதியாக இருந்து தேவனிடத்தில் ஒப்பு கொடுங்க. இந்த காரியத்துக்கு நான் முழுசாக ஒப்பு கொடுக்குறேன்னும் போது அதுக்கப்புறம் எல்லாமே மாறும். இதுதான் ஒரு ஆவிக்குள்ளாக வளர்கிறதுக்கு நமக்கு அடிப்படை இதுதான். இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.